இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு மனித சங்கிலி மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் அரண்மனை முன்பாக எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு மனித சங்கிலி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் துவக்கி வைத்தார். அரண்மனை முதல் கேணிக்கரை வரை நடந்த மனித சங்கிலியில் பல்வேறு கல்லூரிகளின் மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட சுகாதார அலுவலர் அர்ஜுனகுமார், எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாட்டு அலகு திட்ட மேலாளர் முருகேசன் உட்பட பலர் பங்கேற்றனர். அனைத்து மாணவிகளும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். வணக்கம்.
இருக்கையிலேயே.
மக்கள் டிவியில் வரட்டும் சார்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.